தமிழ் கூடாரம் நண்பர்கள், உறவுகள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல ஒருத்தன் ஆட்சி அமைக்கணும்னா கிறிஸ்தவ இஸ்லாமியருடைய பதினெட்டு சதவீத ஓட்டு இல்லாம தமிழ்நாட்டுல யாருமே ஆட்சி அமைக்க முடியாது. அது எழுதப்படாத விதி. இந்த ஓட்டை எப்படியாவது கவரணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் எடுக்கிற முயற்சிகள் மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்குது, ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்குது. இந்த காணொலியில நாம இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஏன் தொடர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, ஏன் அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எடுக்கிற புது புது யுக்திகள் என்ன, அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேருது, இது திராவிட கட்சிகள் மத்தியில எந்த அளவுக்கு ஒரு பீதியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். பொதுவான ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல நீங்க சொல்லலாம். அந்த கேள்வி நல்லதா இருந்தா அது சம்பந்தமான காணொலியே உங்கள் பெயரோடையே அடுத்த வீடியோவாக அது வெளியே வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். முதலாவது, திமுகவுக்கு ஏன் கிறிஸ்தாமிய இஸ்லாமியர்கள் தொடர்ந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா முக்கியமான காரணம் பிஜேபி என்கிற பூச்சாண்டியை காமிச்சு காமிச்சு பிஜேபி உள்ள வந்துருங்கிறத காமிச்சு தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா உண்மையாலுமே கிறிஸ்தவர்கள் பக்கமும் இஸ்லாமியர் பக்கமும் நிக்கணுங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஆனா நச்சுன்னு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலை தான். தேர்தலுக்கு முன்னாடி அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் வந்ததுக்கு அப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்க. கோர்ட்ல போய் அவங்க வெளியே வந்துட்டா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும்னு சொல்லி அங்க போய் கோர்ட்ல போய் சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்திலேயே அவங்களுடைய வேஷம் கலைஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடணும்? வளவளன்னு பேசாம ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா, எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த நாள் வரைக்கும் இது வரைக்கும் யாருமே சிறுபான்மைன்னு சொல்லாத, நாங்க சிறுபான்மை கிடையாது, நாங்கள் பெரும்பான்மை இனத்தின் ஒரு அங்கம், உலகமெல்லாம் பரவி வாழ்கிற மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை இனத்தின் ஒரு அங்கமா இருக்கிறோம் அப்படிங்கிற முதல் முதல்ல சொன்னவரு இந்த உலகத்திலேயே, இந்த இந்தியாவிலேயே, இந்த தமிழகத்திலேயே ஒரே அரசியல்வாதி அண்ணன் சீமான் மட்டும்தான். உண்மையிலுமே எனக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்ததே இல்லை, அப்படி ஒரு எண்ணம் யாருக்கும் வந்ததே இல்லை. முதல் முதலாக அண்ணன் சீமானுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்த போது நான் பிரமிச்சு போனேன். எப்படி நீங்க வந்து எங்களை சிறுபான்மைன்னு சொல்லலாம்? இளையராஜா வந்து பெரும்பான்மை, அவருடைய மகன் வந்து சிறுபான்மை ஆயிடுவாரா இஸ்லாத்தை ஏற்றது ஒண்ணு அப்படின்னு கேட்டது நச்சுன்னு இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு சிறுபான்மை சிறுபான்மைன்னு பயமுறுத்தி வைத்திருந்த மக்களை வந்து நீ சிறுபான்மை கிடையாது, நீ பெரும்பான்மை இனத்தின் அங்கம்னு சொன்ன ஒரே ஒரு விஷயத்துக்காகவே இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நிற்க வேண்டியது அவளுடைய வரலாற்று கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகள் வந்து பதினெட்டு சதவீதம் இருக்கு. அதுல வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தா கூட தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழும் என்பதுதான் உண்மையான புள்ளி விவரம். ஏன்னா இயல்பாகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு பெருகிற வாக்குகள் வேற, பதினெட்டு சதவீதம் அப்படியே முழுசா போய் கொண்டிருக்குது திமுகவுக்கு. அதிலிருந்து ஒரு ஐந்து சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்தா அது இந்த தமிழக தேர்தல் வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும்னு சொல்லிதான் எல்லாருமே வந்து கணிக்கிறாங்க. அது எப்படி கொண்டு வருவது அப்படின்னு சொன்னா, மக்கள் மத்தியிலே நாம் தமிழர் கட்சி மேல வந்து இவங்க பலவிதமான பழிகளை போட்டு வச்சிருக்காங்க. கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுக்கு விரோதமா அண்ணன் சீமான் பேசியது போல துண்டு துண்டா கட் பண்ணி எல்லாத்தையும் பரப்பி அவங்க வந்துட்டாங்கன்னா பிஜேபி வந்துரும் சொல்லி தவறான கருத்துக்களை பரவி வச்சிருக்காங்க. இதை போக்குறதுக்கு என்னதாயா பண்றது அப்படின்னு நானும் கூட பல தடவை வந்து யோசிச்சிருக்கேன். என்ன பண்ணலாம், இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்களே, இவங்க எப்ப பார்த்தாலும் வந்து இப்படியே பேசுறாங்களே, இவங்களை வந்து திமுக அதிமுக வந்து பயமுறுத்தி வச்சிருக்காங்களே அப்படின்னு நான் யோசிச்ச போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு எப்படி இப்படி எல்லாம் யோசனை வந்தது அப்படின்னு எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. எப்படின்னா, கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு ஒரு மீட்டிங் போட்டு அதுல வந்து நீங்க உங்களோட உங்களுக்கு சந்தேகங்களை கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட சந்தேகங்கள்லாம் கேட்கணும்னு சொல்லி ஒரு விளம்பரம் முதல்ல வந்துச்சு சில மாதங்களுக்கு முன்பு. அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது, எப்படி அண்ணனுக்கு இப்படி எல்லாம் வந்து ஐடியா வருது அப்படின்னு சொல்லி. அந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வீச்சலைகளை கொண்டு போச்சு, மிகப்பெரிய இடத்த மக்களுக்கு கொண்டு போச்சு. இவங்க துண்டு துண்டா வெட்டி தானே அண்ணன் அண்ணனுடைய பழைய வீடியோக்கள்லாம் பரப்புறாங்க. அதே சமூக ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் கிறிஸ்தவர்கள் மீது என்ன மாதிரியான நம்பிக்கை வச்சிருக்காரு, நாம் தமிழர் கட்சி கிறிஸ்தவர்களுக்கு எப்படி பக்கபலமா இருக்கும் அப்படின்னு அதே சமூக ஊடகம் மூலமாக அந்த கூட்டத்தை நாம் பரப்பி நம்முடைய தம்பிகளும் நம்முடைய சமூக ஊடகங்கள்ல கொண்டு போய் சேர்த்தது மிகுந்த சந்தோஷமா இருந்தது. நிறைய கிறிஸ்தவர்கள் அதுல சந்தேகம் தீர்க்கப்பட்டு அந்த பின்னோட்டங்களை பார்த்தோம்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்லயும் சரி, சமூக ஊடகங்கள் பல பதிவுகளையும் கிறிஸ்தவர்கள் மத்தியில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது இப்ப இப்ப சமீபத்துல இரண்டு நாளுக்கு முன்பாக இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு கூட்டம் அதே மாதிரி நடத்தி உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்க கேட்கலாம்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் கூட பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த பல சந்தேகங்களை சொன்னது வந்து அது சமூக ஊடகங்கள்ல வந்து நிறைய பேர் பார்த்தது, அதுக்கு அதை பத்தி கமெண்ட் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இஸ்லாமிய கிறிஸ்தவர் மத்தியில வந்திருக்கிறத நிச்சயமா தெளிவா நம்மளால உணர முடியுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வீச்சை கொண்டு போகும், மிகப்பெரிய ஒரு பலனை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுக்குங்கிறத நமக்கு கண்கூடாகவே பார்க்க முடியுது சமூக ஊடகங்கள்ல. நீங்க கேட்கலாம், சமூக ஊடகங்கள்ல நடக்கிறது வந்து ஓட்டா மாறுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சமூக ஊடகங்கள்ல இருக்கிறது ஓட்டா மாறாது அப்படின்னா கூட மற்ற விஷயங்களை எத்தனை பேர் பாக்குறாங்க, எத்தனை பேர் வந்து பின்னோட்டம் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இஸ்லாமியர்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் பேசும்போது அதை எத்தனை பேர் பாக்குறாங்க, அதை பின்னோட்டத்துல என்ன மாதிரியான கேள்விகளை கேட்கறாங்க, அவங்களோட என்ன மாதிரி என்ன விதமான கேள்விகள் மனசுல அவங்களும் உருவாகுது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விழிப்புணர்வு வந்து மக்களிடத்துல வர்றது வந்து நல்லா நம்மளால பார்க்க முடியுது. நீங்க வந்து பெரியாருடைய கொள்கைகளை பரப்புறதா நிறைய யூடியூப் சேனல் பார்த்திருக்கீங்களா? நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஆனா வந்து சமீப காலமாக வந்து பெரியாருடைய கொள்கைகளை பரப்பதற்காகவே சில யூடியூப் சேனல்கள் புதுசு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஏன் ஆரம்பிச்சிருக்காங்கிறது உங்களால யூகிக்க முடியும். அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு அடி அடின்னு அடிச்சதுல இப்பதான் அவங்க எல்லாம் தூக்கத்துல இருந்து முழிச்சு எப்படியாவது பெரியாருடைய கொள்கைகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி புது புது யூடியூப் சேனல்ஸ், புது புது ஃபேஸ்புக் பேஜஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. அந்த வீடியோலாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா பெரியாருடைய கொள்கைகளை பரப்புகிற வீடியோ போய் நான் ஒரு தடவை பார்த்தேன். அஞ்சு நாள் ஆச்சு, நூத்தம்பது பேர் தான் பார்த்திருக்கான். அவ்வளவுதான் அவங்களுடைய வீச்சு வந்து அவ்வளவுதான். அது இப்ப அதோட நீங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிற வீடியோவில நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வமா பாக்குறாங்க அப்படிங்கிற உதாரணத்துக்காக நான் சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்களை திட்டி எவனாவது வீடியோ போட்டான்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஐயநாதன் வந்து கடுமையான விமர்சிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஐயநாதனை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், பத்திரிகையாளர் ஐயநாதன் நல்லா பேசுவாரு, நிறைய பேர் அவருடைய பேச்சை கேட்பாங்க. ஒரு வீடியோ போய் பாக்குறேன், மூணு நாள் ஆச்சு, அது மிகப்பெரிய ஒரு சேனல், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்த்திருக்காங்க மூணு நாள்ல. இனிமேலும் திமுகவோ சரி மற்ற கட்சிகளும் சரி பிஜேபி உள்ள வந்துரும் பூச்சாண்டி காட்டி இவர்களை ஏமாற்றி மறுபடியும் மறுபடியும் ஒரு ஓட்டை வாங்கி இஸ்லாமிய ஓட்டையெல்லாம் வாங்கின பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் அவர்களுக்கு அவர்களுக்கு முக்கியமான பிரச்சனைகள் என்னமோ அதை கண்டுக்காம விட்டுட்டு போறது வந்து இனி நடக்காதுங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான சில ஒரு சில திரைப்படங்கள் வந்த போது திமுக எந்த எதிர்வினையும் ஆற்றவே இல்லை. இந்த சிஏஏ அந்த மாதிரி சட்டங்கள்லாம் வந்த போது கூட திமுக மிகப்பெரிய அளவுல பெரிய எதிர்வினை ஆற்றவே இல்லை. பிரதமர் வரும்போது வெள்ளக்கொடை காட்டுறதா இருக்கட்டும், ஐயா வந்து நாணயம் வெளியிடுவதற்கு வந்து மத்திய அமைச்சரை கூப்பிடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கேள்வியையும் கோபத்தையும் ஏற்படுத்துங்கிறது தெளிவா நமக்கு நல்லாவே தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னால பொதுவா எல்லா மக்களையும் கொண்டு போய் சேரணும், நம்மளோட கருத்துக்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள் எல்லா மக்களையும் சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பரப்புரை செய்துட்டு இருந்தாரு. நான் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகாக அண்ணன் சீமான் அவர்களுடைய பரப்புரை, அண்ணன் சீமான் அவர்களுடைய வந்து திட்டம் வந்து வேறு மாதிரியா இருக்கு. எப்படின்னா ஒவ்வொரு மக்களையும் தனித்தனியா போய் சந்திக்கணும், விவசாயிகளை தனியா சந்திக்கணும். இப்ப பனை மரம்னா பனை மரத்தை நம்பி இருக்கிற பனை மரத்தை நேசிக்கிறவர்களை தனியா சந்திக்கணும். இப்ப மாடு ஆடு மாடு வளர்க்கிறவர்னா அவங்களோட அவங்களோட பிரச்சனை அவங்கள தனியா சந்திக்கணும். இஸ்லாமியர்கள் பிரச்சனைனா இஸ்லாமியர்களை வந்து அவங்க தனியா சந்திச்சு அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்கணும். கிறிஸ்தவர்கள்னா கிறிஸ்தவர்களை வந்து தனியா சந்திச்சு அவங்களோட பிரச்சனைக்கு முற்றிலுமா அண்ணன் சீமான் அவர்களுடைய திட்டமே முற்றிலுமா மாறி இருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரிமார்கள், அதாவது பங்கு தந்தைகள் வந்து நாம் தமிழர் கட்சி மேடையிலும் மற்ற மேடைகளிலும் இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி பற்றி மிக சிறப்பா பேசியது கிறிஸ்தவ மக்களிடத்துல மிக பெரிய அளவுல போய் சேர்ந்திருக்குது. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா மீனவர்களை தனியா சந்திக்கிறது, மீனவர்களை பிரச்சனை தனி தனியா கேட்பது, அவர்களோடு இருந்து போராடுவது, அது போல ஒவ்வொன்றா அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு போவது ஒவ்வொரு மக்களிடத்திலும் தனி கவனம் கொண்டு போயிருக்கிறத நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. அதனால வந்து நிச்சயமா வருகிற தேர்தலில் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து தயாரா இருக்குதுங்கிறத பத்தி கண்கூடா பார்க்க முடியுது. இது நாம் தமிழர் கட்சியை மிகைப்படுத்தி சில பேர்லாம் பின்னோட்டம் விடுவான், இவங்கெல்லாம் ஒரு கனவுல இருக்காங்க அப்படின்லாம் பின்னோட்டம்லாம் இடுவான். அப்படிலாம் இல்ல, எட்டு சதவீத ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வரும்னு சொல்லி யாராவது கனவு கண்டோமா? ஆனா நாங்கள் கனவு கண்டோம், அது நிறைவேறி இருக்கு. ஒரு நிரந்தரமான ஒரு சின்ன வருமானம் யாராவது கனவு கண்டாங்களா? ஆனா நாங்கள் கனவு கண்டோம், அது நிறைவேறி இருக்கு. அதனால இதுவும் அவங்க கனவுன்னு தான் சொல்லுவான். கிண்டல் பண்றவனா சொல்லுவான், இவனுங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் கனவுலயே வாழ்றான்டா அப்படின்னு சொல்லுவான்ல. ஆனா இது கனவல்ல, நிஜமா தெரியுது, கண்ணுக்கு நல்லா தெரியுது. நிறைவே நாங்க நினைக்கிறதெல்லாம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் தாமதமானால் கூட இப்ப கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கிறது. அதனால நிச்சயமா வருகிற காலத்துல வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் நாம் தமிழர் கட்சியை நம்பி வாக்கு செலுத்துவார்கள் என்பதை கண்கூடாக நம்மால் பார்க்க முடிகிறது. மாற்றம் நிச்சயமாக வந்து கொண்டிருக்கிறது. அண்ணனுடைய செயல்பாடுகள் அதற்கு போல வந்து வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது முக்கியமான அரசியல் கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா, பொதுவான கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அந்த கேள்விகள் மிகச் சரியாகவும் இந்த அரசியல் சூழலுக்கு தேவையானதா இருந்தா அது சம்பந்தமாகவே ஒரு வீடியோ நம்ம தயார் பண்ணி உங்கள் பெயரோடவே அந்த வீடியோ நிச்சயமாக நம்முடைய சேனல்ல அடுத்ததாக வரும். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.